தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தலைவரோட அண்ணனான சத்யநாராயண ராவ் அவர்கள் இன்னைக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு தருணத்துக்காக தான் தலைவரோட ரசிகர்கள் நீண்ட நாட்களாக ஏங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தலைவரோட தீவிர ரசிகரான பாஷா அவங்களோட இல்ல திருமண விழாவில் தான் தலைவரோட அண்ணனான சத்யநாராயண ராவ் அவர்கள் இன்னைக்கு பங்கேற்றிருக்காங்க. அப்போது அங்கே ஒரு சில ப்ரெஸ்காரங்களும் வந்திருக்காங்க. அவர்கிட்ட, அதாவது தலைவரோட அண்ணன்கிட்ட நிறைய விஷயங்கள் கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கு. அதாவது விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு யார் வேணாலும் வரலாம், அவரும் வரட்டும், முயற்சி செய்யட்டும், ஒன்றும் தப்பில்லை அப்படின்னு அவர் சொன்னார். மேலும் தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக என்ன செய்தி சொன்னார் அப்படின்னா, வருகிற மே மாதம் தலைவர் Rajinikanth அவர்கள் அவருடைய ரசிகர்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு சூப்பரான அப்டேட்டாக நம்ம சத்யநாராயண ராவ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் நீண்ட காலமாக இதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கடைசியாக 2018 ஃபேன்ஸ் மீட் நடந்தது. அதுக்கப்புறமா பெருசாக ரசிகர்களை தலைவர் சந்திக்கலை. அங்கங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயோ அல்லது ஒரு சில இடங்களில் பார்க்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான் ரசிகர்கள் தலைவரை சந்திச்சிட்டு இருந்தாங்க. இப்போது மீண்டும் அஃபிஷியலாக ராகவேந்திரா மண்டபத்திலேயே இந்த ரசிகர்கள் சந்திப்பு நடக்க போகுது. ஸோ ரசிகர்கள் எல்லோரும் தயாராக இருக்கீங்களா தலைவருடன் புகைப்படம் எடுக்க?